பஸ் ஸ்டாண்டில் வச்சு ரோட்டுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கேன்.
சார் எதுவும் நின்று பேசுங்க சார்.
சார் சார் நின்னுங்க.
நீங்கள் என்ன மிஸ் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டல இல்லைடா.
நீ போட்டேன் போ. நான் மேடம்
நிப்பாட்டு நிப்பாட்டு வந்து நிப்பாட்டு.
மேடம் பஸ் ஸ்டாண்ட்.
அது சும்மா இல்லா.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி தலைவர் ஜேபி சியான். நான் வந்து கிணத்துல இருந்து அப்போ தான் வந்தேன். வந்த உடனே சரி ஆய்வு செஞ்சுட்டு வெளியே வரட்டும், படிக்கிறத விட்டு ஒரு ஆய்வு செய்ய இடத்துல போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வெளியே நின்று வெளியே நிற்கையில் இந்த மாதிரி மேடம் மனு கொடுக்க போகிறேன். மனு கொடுக்கறது இந்த மாதிரி பல முறை அந்த பஸ் ஸ்டாண்டில் பெண்களுக்கான ஒரு கழிப்பிட வசதி தேவை. இது வந்து பல ஊர்கள் சம்மந்தப்பட்டது. இது ஒரு 10 குறைஞ்சது ஒரு 30 கிராமங்கள் இங்கே பாம்பு கோயிலுக்கு வந்து செல்லுது. செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு யூரின் பாத்ரூமுக்கு கட்ட சொன்னேன். அதுக்கு எந்த நடவடிக்கையும் அரசு அதிகாரி எந்த இதுவும் யாருமே செவி சாய்க்கலை. நான் சொல்லுற கவனத்தை யாருமே செவி சாய்க்கலை. இதை வச்சு நான் பல முறை கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கேன். அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நம்ம வந்து குறைகளை எடுத்து சொல்லுவோம் அப்படின்ட்டு நான் சொல்லதுக்கு போனேன். அப்போ வந்து மொதல் ஒரு வண்டி போச்சு. நான் அந்த வண்டிகிட்ட சார் நான் அப்படின்னு சொன்னேன். சொல்லையில் அவங்க என்னைய பார்த்து நிற்க இல்லை, சல்லுன்னு போயிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது வண்டி வந்துச்சு. சரி அது நிற்குமோ அப்படின்னு கையை காமிச்சேன், நிற்கல. மூணாவது ஒரு வண்டி வந்துச்சு. சரி மூணாவது வண்டி பிடிஓ வண்டி அப்படின்னு சார் மேடம் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து நிற்கிற மாதிரி நின்றுட்டு என்னை ஏற்ற வந்து வண்டியை வச்சு இப்படி டயரை வந்து திருப்பிட்டு அதுக்கடுத்து அங்கிட்ட அன்றைக்கி ஒடிச்சு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க டிரைவர். அந்த பிடிஎம்மும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் சொல்லலை. எனக்கு மன உளைச்சல் ரொம்ப. வந்து ஒரு கட்சியில் மாவட்ட இளைஞரணி தலைவராக இருக்கேன். மாவட்ட இளைஞரணி தலைவருக்கே இந்த நிலைமை. அப்போ சாதாரண அதிகாரிகள் பாவப்பட்ட மக்கள்லாம் எந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளுதாங்க. அதனால தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இதை நான் இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலாட்ட தலைவருக்கு இது நேரடியாக தெரியப்படுத்தி இதனை கண்டித்து ஒரு பெரிய உண்ணாவிர போராட்டத்தில் பாம்பு கோயிலில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய மாபெரும் போராட்டம் கூடிய சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சங்கரன்கோவில் மேற்கு ஒன்றிய செயலாளர் வாசு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா மடத்துப்பட்டி ஊராட்சியில் வந்து ஒரு ஸ்கூல் கட்டிட்டு வராங்க. இந்த ஸ்கூலை வந்து ஆய்வு பண்ணுறதுக்காக சங்கரன்கோவில் பிடிஓ வந்து இன்னைக்கு ஆய்வு பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. பாம்புக்கோயில் ஃபஸ்ட்டு பேருந்து நிலையத்தில் வந்து பல வருடங்களாக அந்த கழிப்பறை வசதி இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து திங்க திங்க கிழமை வந்து மண்டபம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுபோக பிடிஓ நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது விஷயமா வந்து நாங்கள் வந்து பிடிஓ பார்க்க வரும்போது ஆய்வு பண்ணிட்டு இருந்தவங்க வந்து வெளியே வந்து நிற்கையில் நாங்கள் எங்களோட கோரிக்கை சொல்ல போகும்போது எங்களை புறக்கணிக்கும் விதமாக, அதாவது முக்கியமாக தேவேந்திர வேளாளர் சமூகத்தை வந்து புறக்கணிக்கும் விதமாக ஒரு வார்த்தை கூட எங்கிட்ட பேசல. ஒரு மனு கொடுக்குற வாரம் மனு கொடுக்குறவங்ககிட்ட ஒரு மக்கள் பணி செய்த நாங்கள் எங்களுடைய கட்சியில் வந்து கட்சி வந்து மக்கள் பணி செய்யக்கூடிய கட்சி, ஒரு அங்கீகாரம் பெற்றக்கூடிய கட்சியிலேருந்து நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறதுக்கு நாங்கள் போகிறோம். எங்களை கண்டுக்கிறாம ஒரு புழுப்பூச்சி பார்த்த மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. இந்த அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். பிடிஓ மேலே வந்து அந்த கட்சியில் இருக்கவங்கள ஒரு அங்கீகாரம் பெற்று ஒரு மாவட்ட இளைஞரணி தலைவர் இருக்காங்க, ஒரு ஒன்றிய செயலர் இருக்காங்க. ஒரு ரெண்டு பேரும் போகும்போது ஒரு என்ன ஏன்னு கூட கேட்கல, ஒரு புறக்கணிப்பு விதமாக எங்களை வந்து பார்த்து போகிறாங்க. வன்மையை கண்டிக்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக பிடிஓ வந்து சங்கரன்கோவில் பிடிஓ வன்மையை கண்டிக்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவரான தலைவர் தாய் தலைவர் தமிழனவேந்தர் ஜான் பாண்டியன் அவரோட கவனத்துக்கு கொண்டு போய் அவரோட தலைமையில் ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வெகு விரைவில் போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு வந்து மடத்துப்பட்டி பஞ்சாயத்தில் வந்து பசுநிலை அருகில் கழிப்பறை வசதி வெகு சீக்கிரத்தில் போர்க்கால அடிப்படையில் செய்து கொடுக்கணும். செய்ய தவறினால் வெகு சீக்கிரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் நடைபெறும்.